This video sponsored by Buymote. நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நம்ம வெளியே பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருப்போம். பட் அந்த ப்ரைஸை விட இந்த ஆப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் கம்மியான ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பை விசிட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இந்த பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். ஒழுக்கத்தால் நீர்த்து போனவர்களின் பெருமையை பகிர்ந்து கொள்ள துணிவு வேண்டும். ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையை சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும். தமக்குரிய ஒழுக்கத்தில் வாழ்ந்து ஆசைகளை அறுத்து உயர்ந்த மேன்மக்களின் பெருமையே சிறந்தவற்றுள் சிறந்தது என்று நூல்கள் சொல்கின்றன. ஒழுக்கத்தில் உறுதியா துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. துறந்தாரின் பெருமையை துணையாக கூறினால் உலகமோ இறந்தவர்களை எண்ணிக்கொண்டாது. பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதை போன்றது. ஆசைகளை விட்டு விலகியவர்களின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பொருள்: இரண்டின் வகையறிந்து இங்கே இயல்பானார் பெருமையைப் பேசுவதே உலகம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவர்களின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவர்களின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எறியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகின்றன. நன்மை எது தீமை எது என்பதை ஆராய்ந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகின் பெருமைக்குரியவர்கள் ஆவர்.